ஞானகுரு கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் ஒரு நுண்ணிய உபதேசமாகும். ஒன்று இல்லாது ஒன்று இல்லை, ஒன்றின் துணை கொண்டுதான் ஒன்று வாழ்கின்றது. இயற்கையின் நியதி இது. ஒரு நண்பரின் துணை கொண்டுதான் நாமும் வாழ்கின்றோம். ஆனால் சந்தர்ப்பத்தில் அதில் வெறுப்பு என்ற உணர்வு வரும் பொழுது இதிலிருந்து மீட்டிக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வுகளை தூண்டுகின்றது. எதிரியிடமிருந்து மீள வேண்டும் என்று வருகின்றது. எதிரி என்ற உணர்வுகள் இல்லை என்றால் தன்னை காக்கும் நிலை என்பதை மறந்துவிடும். இங்கே ஞானகுரு அவர்கள் தன்னை காக்கக்கூடிய உணர்வு எப்பொழுது தோன்றும் என்பதை எதிரியிடமிருந்து மீள வேண்டும் என்ற நிலை வரும்பொழுதுதான் தன்னை காக்கும் நிலை வருகின்றது என்பதை நுண்ணிய நிலையிலாக உணர்த்துகின்றார்கள். ஆகவே எந்த நிலையானாலும் நமது வாழ்க்கையில் ஒரு எதிர்ப்பு என்று வரும்பொழுதுதான் அடுத்து சிந்தித்து அதிலிருந்து நாம் மீளும் உணர்வுகளை எடுத்துக்கொள்ள முடியும். வெறுப்பு நமக்குள் வராதபடி தடுக்கவும் முடியும். நஞ்சின் தாக்குதல் இல்லை என்றால் அணு என்ற இயக்கமும் இல்லை. நஞ்சின் தாக்குதல் இல்லை என்றால் கோள் எதுவும் உருவாகாது. நஞ்சின் தாக்குதலினால் தான் சுழற்சியின் தன்மையாகி அதனால் வெப்பமும் ஈர்க்கமும் காந்தமும் எல்லாமே உருவாகின்றது. இங்கே நஞ்சு என்பது இருள் சூழும் நிலையாக இருந்தாலும் கூட அதனுடைய தாக்குதலால் தான் அணுவினுடைய இயக்கமும் கோள் உருவாகும் நிலையும் அதனால் சுழற்சியாகி வெப்பம் காந்தம் எல்லாமே உருவாகின்றது என்பதை உணர்த்துகின்றார். கோள் என்று வரும் பொழுதுதான் சுழற்சியில் அது வளர்ச்சி பெற முடியும். சுழற்சியின் வேகம் கூடும் பொழுதுதான் சூரியனாக முடியும், நஞ்சை வெல்ல முடியும், ஒளியின் தன்மையாக பிரகாசிக்கவும் முடியும். நஞ்சு இயக்கினாலும் நஞ்சை வெல்லக்கூடிய சக்தி அந்த சூரியன் பெறுகின்றது. நஞ்சை வென்றாலும் அதனின் தொடர் கொண்டு அந்த இயக்கத்தின் வரிசையிலேயே அது வாழுகின்றது. இதை போன்றுதான் நமக்குள் வரும் உணர்வின் தன்மையும் விருப்பும் வெறுப்பும் அது எத்தகைய நிலையில் வந்தாலும் அதை நமக்கு நன்மை செய்யக்கூடிய சக்தியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உணர்த்துகின்றார்கள். நெருப்பு என்று வரும்பொழுது அதை ஒளியாக வெளிச்சமாக பயன்படுத்தி அதனால் மற்றதை, அதாவது மற்ற பொருளை தெரிந்து கொள்ளும் நிலை வருகின்றது. அதே சமயத்தில் அந்த நெருப்பை அதிகரித்து கடினமான பொருள்களையும் நாம் உருக்கிக் கொள்கின்றோம். நாம் செய்யக்கூடிய உணவு பதார்த்தங்கள் அனைத்துமே அந்த நெருப்பை வைத்துத்தான் சமைக்கவும் செய்கின்றோம். அந்த பக்குவங்கள் கொண்டு வரும் பொழுது உணவு சுவையாக மாறுகின்றது. அதை போன்றுதான் வாழ்க்கையில் வெறுப்போ துன்பமோ இவைகள் வரும் பொழுது அதனை நாம் அடக்கி நன்மை பயக்கும் நிலையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அத்தகைய சக்தி பெற்றதுதான் நமது ஆறாவது அறிவு.
தீமை என்று வந்தாலும் கூட அதை சுவைமிக்க நிலையாக மாற்றிக்கொள்ளும் நிலையில், அவ்வாறு சுவைமிக்கதாக மாற்றிக்கொண்ட அருள்ஞானிகள் அருள் உணர்வுகளை நமக்குள் பெருக்கி ஆனந்த நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். நெருப்பை வைத்து உணவை சமைத்து நாம் ஆனந்தமாக உட்கொள்ளுகின்றோம். அதே சமயத்தில் இருளை நீக்கி நெருப்பு ஒளியாக காட்டும் பொழுது பொருள்கள் தெரிகின்றது, அதையும் நாம் கண்டு ஆனந்தப்படுகின்றோம். சாதாரணமாக உருக்க முடியாத பொருள்களை நெருப்பை வைத்து உருக்க நாம் முற்படும் பொழுது அது உருகிவிட்டால் அதை கண்டு நாம் அப்பொழுதும் ஆனந்தப்படுகின்றோம். எதனை உருக்க எதனின் தன்மை வேண்டும் என்ற நிலையில் கடுமையாக இருந்தால் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்று நாம் எப்படி இதையெல்லாம் அறிந்து கொள்கின்றோமோ, இதை போன்றுதான் வாழ்க்கையிலே கடுமையான தீமைகளோ பகைமைகளோ துன்பங்களோ வந்தாலும் அது நம்மை தாக்காதபடி அருள் ஒளியை கூட்டி அந்த பகைமைகளையும் தீமைகளையும் நீக்கி நாம் ஆனந்தப்படுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றார் குரு. நாம் எடுக்கும் உணவின் தன்மை கொண்டு அந்த ஆனந்தம் என்ற நிலை வருதல் வேண்டும். ஆகையினால் நிலையான அழியா ஒளி சரீரம் பெற நம் ஆறாவது அறிவை சீராக நாம் பயன்படுத்துதல் வேண்டும். மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரின் அருள்ஞான சக்தி அதை நாம் பெருக்க பெருக்க அவர் வழியில் நம்மை ஆனந்த வாழ்க்கை வாழச் செய்யும் என்று குரு இந்த உபதேசத்தின் வாயிலாக நுண்ணிய நிலைகளாக ஒவ்வொன்றுக்கும் மாற்று நிலைகளை நாம் கொண்டு வர முடியும், சமப்படுத்த முடியும், நமதாக சமமாக ஆனந்தமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்று வழிகாட்டுகின்றார்கள்.